ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை பக்கத்தில் ரெண்டு ஏக்கர் கொடுத்துருக்காங்க. தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்கிற சிறுக்காப்பூர் அப்படின்ற ஒரு வில்லேஜில் இருக்குது. சிறுக்காப்பூர்னு வில்லேஜு மெயின் ரோட்லேயே ஆன் ரோட் பீஸ்லேயே ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்ட் தான் இது. ரெண்டு ஏக்கராக சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கனாக்கா நாக் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க. வில்லேஜ் மெயின் ரோட் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு தான். நெகோஷியபிள் தான் சொல்லியிருக்காங்க. நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்க சொல்லியிருக்காங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரா ஒரு ஏக்கரா நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்லியிருக்காங்க. நாற்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் தகவலுக்கு நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். டெஃபினட்டாக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். மொத்தம் ரெண்டு ஏக்கரா இருக்குது. புஞ்சை லேண்டு. விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.